ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷா குப்தா. ஸோ இவங்கள வந்து தெரியாதவங்க இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the கவர்ச்சி நடிகை அப்படின்னு மாறி இருக்காங்க இப்போது. முன்னாடி வந்து அவங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கை சீரியலில் ஆரம்பித்தது. சீரியலில் ஒரு சின்ன ரோலில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சீரியலில் மெயின் ரோல் பண்ணாங்க. ஒரு 2-3 சீரியல் தான் நடிச்சிருப்பாங்க மோஸ்ட்லி. ஸோ அதுக்கப்புறம் சீரியல் வாய்ப்புகளும் வந்து கையை விட்டு போகவே வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அப்படி என்ன சீரியல் நடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முள்ளும் மலரும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஃப்ளாப்பான சீரியல், 2 வருஷத்தில் ஊற்றி முட்டாங்க. அப்புறம் செந்தூர பூவே அப்படின்றதுலேயும் வந்து ஒரு சின்ன ரோல் தான் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இந்த சீரியலில் தான் நடித்தாங்க. அவளும் நானும் எல்லாமே வந்து 17, 19 இல்லைனா 20க்குள்ளே, 2020க்குள்ளே அந்த மாதிரியான காலகட்டத்தில் படங்களை வந்து நடிச்சிட்டு வந்தாங்க. அதாவது சீரியல் நடிச்சிட்டு வந்தாங்க. அந்த சீரியல் எல்லாமே ஃப்ளாப் ஆகவே இவங்க வந்து சீரியல் வாய்ப்புகளை வேணான்னு சொல்ல சீரியல் இவங்களை வந்து ஒதுக்கிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சினிமாவில் போய் பெரிய ஸ்டார் ஆகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த இந்த நடிகைக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. படத்துலேயும் வந்து யாரும் மதிக்கலை. ஏன்னா நடிப்பு அப்படின்றது சுத்தமாக வரவே இல்லை. வெறும் கவர்ச்சியை மட்டுமே வந்து, அதாவது அப்போ சினிமா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து திரையில் வந்து கவர்ச்சி காட்டல, திரை மறைவில் வந்து காட்டக்கூடிய கவர்ச்சியின் மூலமாக கிடைச்ச வாய்ப்புகளை வந்து அவங்க தக்க வச்சாங்களான்னா இல்லை. ஸோ பெருசாக அதுலேயும் வந்து அவங்களால ஜொலிக்க முடியல. அப்புறம் குக் வித் கோமாளி உள்ளே போனாங்க 19ல். அதுக்கப்புறம் தான் தர்ஷா குப்தா அப்படின்ற ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அது வரைக்குமே வந்து பெருசாக யாருக்குமே இந்த நடிகையுடைய பேரோ இல்லைனா வந்து முகமோ பதிஞ்சது கிடையாது. குக் வித் கோமாளிக்கு அப்புறம் அந்த புகழ் வந்து எல்லாத்தையும் எல்லா பொண்ணுங்க மேலேயும் வழிகிற மாதிரி தர்ஷா குப்தா மேலேயும் வழிஞ்சு வழிஞ்சு ஃபேமஸ் ஆக்கி விட்டாப்புல. ஸோ ஃபேமஸான அந்த ஃபேம் வச்சு ஒரு சில படங்கள் வந்து கிடச்சிது. ஓ my cost, ருத்ர தாண்டவம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் மெடிக்கல் மிராக்கல், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து சின்ன ரோல் வந்து கிடச்சிது. அப்புறம் வந்து ஒரு சீரீஸும் வந்து பண்ணாங்க, ஹாட் ஸ்டார் சீரீஸ். ஸோ அந்த சீரீஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேம் கிடச்சிது. அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த, அதாவது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உடல் அமைப்பு இப்போ இல்லை. முரட்டு குத்து அப்படின்ற மாதிரி தான் வந்து உடல்லாம் கொஞ்சம் பூசின மாதிரி பயங்கரமாக வெயிட்டு போட்டாங்க நம்ம தர்ஷு குட்டி. ஸோ இப்போ வந்து தன்னுடைய இன்ஸ்டாவில் படு கிளாமர்னால் எந்த அளவுக்குன்னா ஒரு சின்ன பிக்னி. ஸோ பிக்னிலேயே வந்து இப்போது காஜல் அகர்வால் போட்ட பிக்னிலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பின்னழகை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து 80-70% கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ தர்ஷா குப்தா போட்ட பிக்னி எப்படி இருக்குன்னா, பின்னழகு வந்து ஒரு 30% தான் வந்து கவர் பண்ணியிருக்கும். முன்னழகு இன்னும் மோசம். ஸோ அதை விட கம்மியாக தான், 30% கம்மியாக தான் முன்னழகு வந்து கவர் ஆகிருக்கும். ஸோ அந்த முனை இருக்குங்களா, அந்த முனையை மட்டும் கவர் பண்ணிவிட்டு மற்ற பாகத்தை எல்லாம் வந்து ஃப்ரீயாக பார்த்துக்க பார்த்துக்க பார்த்து அடிச்சுக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தர்ஷாவை நான் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டேன், இதெல்லாம் நான் பார்க்கலாமான்னு கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சாரீ கட்டிட்டு இல்லைனா வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் முன்னழகு பாதி காட்டுவேன், அது மட்டும்தான், அதோடு போயிடு. இன்னும் எக்ஸ்ட்ரா பார்த்து அனுபவிக்கணும், வச்சு செய்யணும், அடிக்கணும் அப்படின்னா அதுக்கான தனித்தனியாக வந்து பணத்தை வந்து வசூல் பண்ணுறாங்க. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக வெறும் ஃபோட்டோஸ் மட்டும் பார்த்து நான் அடிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அதை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ஒரு 500 ரூபா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டை நீங்கள் கட்டி பே பண்ணிங்கன்னா உங்களோட இன்ஸ்டாவில் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதில் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய வேலைகள், அவங்க போட்ட பிக்னிஸ், அவங்க காட்டக்கூடிய கவர்ச்சியான எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ உங்கள்கிட்ட இன்னும் காசு அதிகமாக இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணால் இன்னும் அதிகமான சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நாள் ஒரு டேட் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த கிரண் மாதிரி லஞ்ச் போகிறது, டின்னர் போகிறது அப்படின்ற விதத்துலையும் அதையும் தாண்டி பிரத்யேகமாக தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ண அதுக்காக பல லட்சங்களை வந்து செலவு பண்ணி கொட்டி கொடுக்குறாங்க நம்ம தர்ஷா குப்தாக்கு. ஸோ எலைட் பீப்புளோடைய ஃபேவரட்டான ஒரு ஆர்டிஸ்ட்டாக மாறி இருக்கிறாங்க தர்ஷா குப்தா. அதனால தான் சினிமா வாய்ப்பு அது எவனுக்குடா வேணும் போ போ அப்படின்னு சொல்லி கிடைக்கக்கூடிய சினிமா வாய்ப்புகளும் சீரியல்லையும் வந்து ஒரு சில பேர் அப்ரோச் பண்ணாங்க. எதுவுமே வந்து எனக்கு தேவையில்லை, போயிட்டேரு, என் வீட்டு வாசலில் வந்து சினிமா சான்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு வர யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி துரத்தி அடிக்கிற அளவுக்கு தர்ஷாவுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் போயிட்டுருக்குது. ஸோ அவங்களுடைய சொத்து மதிப்பும் வந்து ஏறிட்டே இருக்குது. ஸோ அதுக்காக அவங்க பண்ணக்கூடிய வேலைகள்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் தான். என்ன பண்ணுறது, முரட்டு குத்தாக இருக்குது, இருந்தாலுமே வந்து சமாளித்து தான் ஆகணும் இல்லையா? ஸோ பிஸ்னஸ் மேன் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய தர்ஷா குப்தா. ஸோ அவங்களுடைய பயணங்கள், டூர் பயணங்கள், கோவாவுக்கு போகிறது, பல மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்து பிஸ்னஸ் மேன்ஸுகளை கவனிச்சிக்கிறது அப்படின்ற வேலைகளை தர்ஷா குப்தா இறங்கி இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்கே ட்ரிப்பு போனாலுமே அங்கே வந்து ஒரு எலைட் பீப்புள் கூட வந்து நேரத்தை செலவிடக்கூடிய வகையில் அவங்களுடைய பயணங்கள் இனிதே அமையுது. அந்த பயணத்துக்கான செலவுகளும் வந்து அந்த பிஸ்னஸ் மேனே பார்த்துப்பாங்க. அப்புறம் வந்து அதுக்கான தொகையும் வந்து தனியாக, டேட் பண்ணுறதுக்கான தொகையும் வந்து தனியாக கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி தன்னுடைய பிஸ்னஸை பெருக்கிட்டே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் உடல் ரொம்ப பூசின மாதிரி இருக்காங்க நம்ம தர்ஷா குப்தா. ஸோ ஜிம்முக்கெல்லாம் போய் இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் இந்த பிஸ்னஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ எது எப்படியோ க்ளீனாக வழிச்செடுத்த அக்கிள் வந்து இதில் இருக்குது பாருங்கள். ஸோ அக்கிளாக இருக்கணும் சரி, எக்ஸ்க்ளூசிவாக பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இன்ஸ்டாலே பார்த்துக்கோங்க. இன்னும் அதிகமாக பணம் செலவு பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அங்கே கிடைக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக போஸ்ட் பண்ண வீடியோ பாருங்கள். பின்னழகு வளர்ச்சி. ஸோ 2 வருஷத்துக்கு முன்னாடி இல்லைனா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பிக்சர் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னழகு இத்தா தண்டி அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்குது. அப்போல்லாம் வந்து ரொம்ப அளவில் கம்மியாக இருந்துச்சு. முன்னழகும் சரி பின்னழகும் சரி வளர்ச்சியில் வந்து ராக்கெட் வேகத்தில் போயிட்டுருக்காங்க. தன்னுடைய சொத்து மதிப்பும் ஏறிட்டே போகுது.
ஸோ தர்ஷா குப்தாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்து எந்த நடிகையை பற்றி காசிப் பேசணும், அவங்கள பற்றின கம்பைலேஷன் வீடியோ, எந்த நடிகையை பற்றி அது வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய இன்ஸ்டா பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் 70mm stories channel இப்போ பிளாக் ஆகிருக்கு. புது சேனல் எப்படி ஓப்பன் பண்ணலாம், எந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் இந்த இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்தால் எனக்கு வந்து இன்ஸ்டாலையும் இமெயிலையும் பேசலாம். Thank you.